கூட்டத்தில் என்ன நடந்தது? யார் மீது தவறு? Archuna கேட்ட கேள்விகள் என்ன? அரசு அதிகாரிகள் குழம்பியது எதற்காக? மக்கள் இதனையெல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைவது எதற்காக? அதன் பின்னணி என்ன? ஊடகங்கள் ஏன் இவ்வாறு செய்திகளை வெளியிடுகின்றன? அது சரியா புலையா? இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடந்த வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்திலே யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான சந்திரசேகர் தலைமையிலே இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்திலே வடக்கு மாகாண ஆளுநர், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். வழக்கத்துக்கு மாறாக குறித்த கூட்டத்தினை யாழ் மக்களை தாண்டி அனைவருமே அவதானித்த வண்ணம் இருந்தார்கள். அதற்கு காரணம் அந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் கலந்து கொண்டதுதான். அதைத் தொடர்ந்து உடனுக்குடன் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெறுகின்ற அந்த கூட்டம் தொடர்பாக செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்தது. அனைவருமே அந்த கூட்டத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். உண்மையிலே ஒரு கூட்டத்தை இவ்வாறு பொதுமக்கள் உற்று நோக்குவது என்பது ஒரு சிறந்த விடயமாகத்தான் பார்க்கின்றேன். இந்த சர்ச்சைகள், இந்த கருத்துக்களை கடந்து அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற குறித்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பல விடயங்கள் நடந்தன. அதிலே அர்ச்சுனாவால் குழப்பம் என்கின்ற செய்தி ஊடகங்களில் வெளிவந்திருந்தது. அந்த வகையில் நகர அபிவிருத்தி திணைக்களத்தைச் சேர்ந்த ஒரு பெண் உத்தியோகத்தரை பார்த்து ஆன்டி உங்களுக்கு வேர்க்குது என்று அவர் சொன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அதை தாண்டி தங்கம் முத்து என்று மரியாதை இல்லாமல் அல்லது வேண்டுமென்றே சத்தியமூர்த்தியை அவ்வாறு அழைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அதை தாண்டி சத்தியமூர்த்தி தொடர்பான கல்வி தகமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டதாகவும், அதனை தவிர்த்து ஏனைய பல அரசு அதிகாரிகள் தொடர்பில் அவர்களது கல்வி தகமை தொடர்பில் கேள்வி எழுப்பியதாகவும் Archuna மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அது தொடர்பான செய்திகள் வெளிவந்திருந்தன. இவ்வாறு இவ்வாறுதான் நேற்றைய தினம் ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகியிருந்தது. ஆகவே இந்த விடயங்கள் நடந்ததா இல்லையா என்று கேட்டால் கிட்டத்தட்ட நடந்ததுதான். ஆனால் அதனை தாண்டி ஊடகங்கள் பேச வேண்டிய, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் நிறையவே இருக்கின்றன. நேற்றைய தினம் Archuna பயன்படுத்திய சில வார்த்தை பிரயோகங்கள் சபை கண்ணியத்தை மீறியதாகவே இருந்தது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். Archuna பல விடயங்களை கேட்கின்றார், பல விடயங்கள் தொடர்பாக நேர்மையாக கேள்வி எழுப்புகின்றார். சில வேளைகளில் அரசு அதிகாரிகளை ஒருமையில் பேசுகின்ற போது அல்லது அவர்கள் தொடர்பாக கேள்வி எழுப்புகின்ற போது அவர் கதைத்த மொத்த விடயங்களும் மறைக்கப்பட்டு அந்த ஒரு வார்த்தை மட்டுமே பேசுபொருளாக மாறுகின்றது. இதனால் அந்த அரசு அதிகாரிகள் அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் தப்பித்துக் கொள்கின்றார்கள் என்பதே உண்மை. ஆகவே நடைபெற்று முடிந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அதுதான் நடந்திருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே அங்கு நடந்த பல விடயங்கள் ஆரோக்கியமானதாக இருந்தது என்பதனை ஊடகங்கள் பேசவில்லை. அதற்கு காரணமும் இருக்கின்றது. அதனை நான் இறுதியில் சொல்லுகின்றேன். அதற்கு முதல் ஆரோக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் பல விடயங்கள் அந்த கூட்டத்திலே பேசப்பட்டது.
அதாவது கடந்த காலங்களை விட நேற்று இடம்பெற்ற அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல விடயங்கள் தொடர்பிலே கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது மத்திய அரசால் ஒதுக்கப்பட்ட நிதிகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் பயன்படுத்தப்பட்டதா என்கின்ற கேள்வி அதில் முக்கியமாக எழுப்பப்பட்டது. ஆனால் பயன்படுத்தப்படாமல் நிதிகள் இருக்கின்றன, அவற்றை எப்போது பயன்படுத்துவீர்கள் என்கின்ற கேள்வியை Archuna மீள கேட்டிருந்தார். அதாவது பல மில்லியன் ரூபாய் கையிருப்புகள் இருக்கின்றது, அதெல்லாம் யாழ்ப்பாண அபிவிருத்தி, சுற்றுலா, மருத்துவம் சார்ந்த விடயங்களை நிவர்த்தி செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய நிவர்த்தி செய்வதற்கு அந்த நிதிகளை பயன்படுத்தலாம். ஆனால் அவையெல்லாம் திரும்பி போக போகின்றது. அதற்கான கால வரையறை என்பது சுமார் இருபது நாட்களுக்குள்ளேதான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த நிதியை எப்படி பயன்படுத்துவீர்கள் என்ற கேள்வியை அவர் கேட்டிருந்தார். அது தவிர பல விடயங்கள் தொடர்பாக எப்படி ஒரு திட்டத்தை நீங்கள் முன்னெடுக்கின்றீர்கள், அந்த திட்டத்திற்கான வரைவு என்ன, ஏன் அந்த திட்டங்களை நீங்கள் சரியாக முன்னெடுக்கவில்லை, ஒரு திட்டம் வருகின்ற போது, ஒரு நிதி வருகின்ற போது மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள் என்று பல விடயங்களை அந்த சந்தர்ப்பத்திலே அவர் பேசியிருந்தார். அப்போதுதான் ஒரு கட்டத்தில் பதில் சொல்ல முடியாத அரசு அதிகாரிகள் இந்த பைத்தியத்தை வெளியே அனுப்புங்கள், இல்லை என்று சொன்னால் நாங்கள் இருக்க மாட்டோம் என்கின்ற வகையிலே ஒரு பிரச்சனையை எழுப்பி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தினார்கள். ஆனால் அவர் கேட்ட எந்த கேள்விக்கும் சரியாக எந்த அதிகாரிகளும் பதில் சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. அந்த அளவிற்கு துல்லியமாக புள்ளி விவரங்களுடன் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அவர்களுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்படி இருக்கின்ற போது அவர் கல்வித்தகமை தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தார். அதாவது இப்படியான பிழைகள் நடக்கின்றது, உங்களது கல்வித்தகமை என்ன, உங்களால் அதை செய்ய முடியுமா என்று கேள்வி எழுப்பிய போதுதான் அரசு அதிகாரிகள் எல்லாம் எப்படி எங்கள் கல்வித்தகமையை பற்றி கேட்கலாம், நாங்கள் தகுதி இல்லாமலா இங்கு வந்திருக்கின்றோம் என்று கேள்வி கேட்டார்கள். உண்மையிலே இதிலே ஒரு விடயத்தை நான் பதிவு செய்கின்றேன். உண்மையிலே தற்பொழுது இருக்கின்ற பதவிகளுக்கெல்லாம், அதாவது பல அரசு திணைக்களங்களிலே பல அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் அனைவருமே முழுமையான கல்வி தகுதியுடன் அந்த பதவியில் இல்லை. கல்வி கல்வி தகமை தொடர்பாக கேள்வி எழுப்பினால் பல பேர் மாட்ட வேண்டி வரும். ஆனால் அதை தாண்டி பலர் கேட்கின்றார்கள், கல்வி தகமை இல்லாமலா நாங்கள் இந்த வேலையில் இருக்கின்றோம் என்று. ஆனால் உண்மையிலே அதில் சிலர் கல்வி தகமை இல்லாமல் கூட இருக்கலாம். ஏன்னா பல இடங்களில் அப்படி நடந்திருக்கின்றது. எனவே அது ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற போது நேற்று Archuna கேள்வி எழுப்ப எழுப்ப அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அல்லது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரான சந்திரசேகர சந்திரசேகராக இருக்கட்டும், அனைவருமே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது Archuna கேட்பது சரி, இந்த அரசு அதிகாரிகளுக்கு இப்படி கேட்டால் தான் சரி என்பது அவர்கள் உள்மனதுக்கு தெரியும். காரணம், கடந்த காலங்களிலே இந்த அரசு அதிகாரிகளை எதிர்த்து எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கேள்வி கேட்கவில்லை. உதாரணத்திற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட அரசாங்க அதிபரை மாவட்ட அரசாங்க அதிபருடன் பேச வேண்டும் என்று சொன்னால், அதுவும் அந்த அரசாங்க அதிபர் பெண்ணாக இருக்கின்ற பட்சத்தில், அம்மா எங்கம்மா நிற்கிறீங்க, இதற்கா பாக்குறீங்களா அம்மான்னு தான் கதைப்பார்கள். ஆகவே நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதிகள் என்று மறந்து தங்களுக்கான அதிகாரம் என்னவென்று தெரியாமல் கதைத்த ஆட்கள்லாம் இந்த நமது பகுதியில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் மற்றும் இருந்த அரசியல்வாதிகள் அனைவருமே இப்படியாப்பட்டவர்கள் தான். அப்படி இருக்கின்ற போது ஒருவர் எதிர்த்து கேள்வி கேட்கின்ற பொழுது அது சரியான பட்ச அது சரியான பட்சத்தில் அனைவருமே அமைதியாக இருந்தார்கள். அதாவது அரசு அதிகாரிகள் விடுகின்ற குளறுபடிகள் அனைவருக்குமே தெரியும். எனவே ஆழ்மனதில் அனைவருமே சந்தோஷப்பட்டார்கள் என்பது புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஏனென்றால் அவர் பாவித்த சில வசனங்கள் பிழையாக இருந்தாலும், ஆனால் கேட்கப்பட்ட கேள்விகள் அரச அதிகாரிகளை மொழி பிதுங்க வைத்தது, அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் இருந்தது. இனி வருகின்ற கூட்டங்களின் போது சரியாக அனைத்து விடயங்களையும் செய்துவிட்டு மிகவும் தெளிவாக அரசு அதிகாரிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அந்த கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. ஆகவே சில புலைகள், சில வார்த்தை பிரயோகங்கள் தவறாக Archuna அவர்கள் பயன்படுத்தி இருந்தாலும் அவர் கேட்ட கேள்விகள் நியாயமானது என்பதை அனைவருமே புரிந்து கொண்டிருந்தார்கள். அதாவது முக்கியமாக அங்கிருந்த அரசியல்வாதிகள் புரிந்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே ஆகவே தைரியமாக துறை சார்ந்த கேள்விகளை கேட்கக்கூடியவர்களாக Archuna இருக்கின்றார். உண்மையிலே அங்கிருக்கின்ற ஏனைய அரசியல்வாதிகளுக்கு ஒரு துறை சார்ந்த கேள்வி எழுப்ப முடியாது. அதுவும் மருத்துவத்துறை சார்ந்த ஒருத்தருமே கேள்வி எழுப்ப முடியாது. ஏன்னா அவர்கள் மருத்துவர்களும் இல்லை, அல்லது நிர்வாகம் சம்பந்தப்பட்ட படிப்பை அவர்கள் படிக்கவும் இல்லை. ஆகையால் அந்த ஆகையால் அந்த தெளிவு அர்ஜுனாவுக்கு மாத்திரம்தான் இருக்கு. மற்றவர்கள் கேள்வி கேட்டால் அவர்கள் இங்கிலீஷில், அவர்கள் ஆங்கிலத்தில் பயிர் சொல்லுகின்ற போது இவர்கள் மொழி விதுங்கி விட்டு பேசாமல் இருந்துருவார்கள். அப்படியானவர்கள் தான் நாங்கள் நாடாளுமன்றம் அனுப்பி இருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற போது அர்ஜுனாவுக்கு பதில் சொல்லி இயலாது. ஏன்னா சரியான முறையில் அவர் கேட்பார். அந்த அளவுக்கு அறிவு அர்ஜுனாவுக்கு இருக்கு. அதனால் கடும் சிக்கலிலே இவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் ஊடகத்தில் பேச வேண்டும். ஊடகங்கள் ஊடகங்கள் Archuna பேசுகின்ற சில சில வசனங்களை தவிர்த்து, அதாவது Archuna செய்கின்ற பிழைகளை சுட்டி காட்டினாலும் அதை தாண்டி அங்க நடந்த ஏனைய பிரச்சனைகளை பேச வேண்டும். ஆனால் எந்த ஒரு ஊடகமும் பேசவில்லை. காரணம், அந்த ஊடக உரிமையாளரையும் அந்த ஊடகங்களின் உரிமையாளர்களையும் Archuna அவர்கள் வெளுத்து வாங்கியிருந்தார்கள். எனவே இங்கு ஊடகத்தை நடத்துபவர்களும் ஒரு மோசடிக்காரர்களாகவும் ஊழல்வாதிகளாகவும் இருக்கின்றபடியால் ஒட்டுமொத்தமாக அனைத்து ஊழல்வாதிகளும் இணைந்து அர்ஜுனாவை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் இருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் அதனை தாண்டி அப்படியான விடயங்களை ஆனால் மக்கள் அதனை தாண்டி அர்ச்சுனாவை ஆதரிக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் அரசு அதிகாரிகள் எப்படி பேசினாலும் அல்லது முறையற்ற விதத்தில் பேசினாலும் அதனை மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். காரணம், இவர்கள் ஒரு சேவையை பெறுவதற்காக அரசு திணைக்களங்களுக்கு சென்றால் அவர்கள் இவர்களுடன் அப்படித்தான் நடந்து கொள்கின்றார்கள். மக்களை கௌரவமாக அரசு அதிகாரிகள் நடத்த மாட்டார்கள். ஆக இப்படி இருக்கின்ற போது இவர்களை எப்படி கேள்வி கேட்டாலும், அதாவது முறை இல்லாமல் இவர்கள் எப்படி கேள்வி கேட்டாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணத்தில் Archuna எப்படி அவர்களை பேசினாலும், ஒருமையில் பேசினாலும் அல்லது கேவலமா பேசினாலும் அதை மக்கள் அனுபவிக்கிறார்கள் என்பது உண்மை. அதுக்கு காரணம் அரசு அதிகாரிகளின் சேவை திறன். அந்த அளவுக்கு அவர்கள் சேவை இருக்கின்றது, மக்கள் வெறுக்கின்ற அளவுக்கு. அதுதான் காரணமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.